அந்த அம்மா வந்து மரணப்படுக்கையில் இருக்காங்க. அந்த ஒரு 2-3 நாட்கள் மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய செல்லம்மாளுக்கும் அவருடைய கணவர் பிரம்மநாயகத்துக்கும் உள்ள உரையாடல் தான் அந்த புத்தகம், அந்த கதை. அதை படிக்க படிக்க அந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்வு எவ்வளவு அழகாக இருந்தது. அன்றைக்கு அந்த மரணப்படுக்கையில் இருந்தக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பொருளாதார வசதி இல்லாத நடுத்தர வசதியில் உள்ள ஒரு மனிதர் எப்படியெல்லாம் அவர் பாதுகாத்தார். அதுக்கு ஒரு சித்த வைத்தியரை கூட்டு வர்றாரு, அப்புறம் ஒரு நவீன மருத்துவரை கூட்டு வர்றாரு. அவர் வந்து ஒன்று ஒன்றா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த செந்தூரம் கொடுக்கறது, அன்னைக்கு ஒரு மாடாக்குழியில் உள்ள விளக்கில் வந்து ஒரு ஊசியை சூடு பண்ணி அந்த இன்ஜெக்ஷன் போட்டு போகிற காட்சி, கடைசியாக தான் ஆசையாக கேட்ட அந்த பச்சை கலர் புடவையை மரணமடைந்த பிறகு அந்த செல்லம்மாளுக்கு போர்த்தி விட்டு முடியக்கூடிய அந்த கதை இப்பொழுதும் மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு புதுமை பித்தன் வந்து தமிழ்நாட்டு சிறுகதைகளில் நாவல்ல அவர் ஒரு புரட்சிக்காரர். அவர் தான் வந்து அந்த தமிழ்நாட்டு சிறுகதையினுடைய மிக மிக ஒரு முக்கிய கர்த்தா என்று சொல்லலாம். அப்படி அழகான ஒரு கதை. அதே மாதிரி உங்கள் ஊரில் தி ஜானகிராமன் எழுதிய சிலிர்ப்பு அந்த கதை, நான் ஒரு முறை அதை வந்து நடைப்பயிற்சி போகும்போதெல்லாம் காதில் நான் பவா செல்லத்துறையினுடைய கதை சொல்கிறத கேட்டுகிட்டே போகிற பழக்கம் உண்டு. அப்படி நான் அவர் தி ஜானகிராமன் எழுதின அந்த சிலிர்ப்பை நான் ஒரு முறை கேட்டிருக்கேன். ஆனால் அந்த பேர் மறந்து போச்சு. ஆனால் அவர் அரசு சாருடைய புக்கில் அந்த சிலிர்ப்பு கதையை படித்தோடனே திரும்ப படிக்கணும் அப்படின்னு அந்த முழுக்க ஒரு 15 பக்கம் உள்ள கதை. அது அழகாக அன்றைக்கு ஒரு தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணத்துக்கு ரயிலில் வரக்கூடிய ஒரு அப்பா பையனை கூட்டு வராரு, இன்னொரு அம்மா ஒரு பொண்ணை கூட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரயிலில் உட்கார்ந்து பேசி கொண்டு வருவதுதான் கதை. அதுக்குள்ள அன்னைக்கு இருக்க வாழ்க்கையை அவ்வளவு அழகாக அந்த சிலிர்ப்பு கதையில அந்த பையன் வந்து பெங்களூர்லேருந்து வருவான். பெங்களூர்ல பையனை கூட்டிட்டு மாமா வீட்டுக்கு கூட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வருவார். அவங்க மாமா வீட்டிலேருந்து கிளம்பும் போது ரயில்வே நிலையத்தில் ஆரஞ்சு பழம் இருக்கும். இந்த குட்டி பையன் பிச்சு மாமா, அவர் பிச்சுமணி அவர் பேர், பிச்சு மாமா எனக்கு ஆரஞ்சு வாங்கித்தா அப்படின்னு கேட்பார். அவர் காதில் விழாதது போல் திரும்பி கொண்டிருந்தார் அப்படின்னு எழுதுவார். அதில் அவருக்கு ஆரஞ்சு பழம் வாங்கணுக்கு அந்த பையன் கேட்டது தெரியும், ஆனால் வாங்கி கொடுத்தா காசாகுமே திருப்பி நின்னாரு அப்படின்னு அந்த செய்தி இருக்கும். அந்த பையன் உட்கார்ந்த உடனே சொல்லுவான், மாமா வந்து ஆரஞ்சு பழம் கேட்ட உடனே வாங்கி கொடுக்கல, அவர் தான் 900 ரூபா சம்பளம் வாங்குறாருல, அவர் ஏன் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுக்கல, நீயாவது 100 ரூபா சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லுவார். உடனே அப்பா கேட்பார், நான் 100 ரூபா சம்பளம் வாங்குறேன்னு உனக்கு யாருடா சொன்னா அப்படின்னு. பிச்சு மாமா தான் சொன்னார் அப்படிம்பா. அப்போ அவர் போட்டு கொடுத்துருக்காரு, உங்களை விட பெரிய ஆளு நான் அப்படின்னு அந்த அதில் அந்த ஓட்டத்தில் அந்த பையனில் சொன்ன விஷயமா இருக்கும். பையன் ஏக்கத்தோடு வந்து அந்த ரயிலில் உட்காந்துருப்பான். ரயிலில் நிறைய ஆரஞ்சு பழ தொலிகள் கிடக்கும் அந்த கூப்பையில். அந்த ஆரஞ்சு பழ தொலிகள் இருக்கும்போது பார்த்தா முன்னாடி இருக்கவங்களாம் வாங்கியிருப்பாங்க. அந்த பையன் ஏக்கத்தோடு பார்த்ததை அவர் எழுதுவார். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஒரு அம்மா வந்து ஏறும். அந்த பொண்ணு 10 வயது அம்மா பொண்ணு. அந்த 10 வயது பொண்ணை வந்து எங்கம்மா கூட்டு போறீங்க பொண்ணை, நீங்கள் அவள் பொண்ணுன்னு நினச்சி கேட்பாங்க. இல்லை இல்லை என் பொண்ணு இல்லை, எங்கள் வீட்டில் வேலைக்கு இருந்த பொண்ணு, இப்போ இன்னொரு ஜட்ஜ் ஐயா வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க 10 வயது குழந்தை வேலைக்கு எங்கே போகிறது என்றால் ஹவுராவுக்கு போகிறாங்க அப்படிம்பாங்க, கல்கத்தாவுக்கு பணிக்கு போகும். அந்த பிள்ளையிடம் கேட்பார் அவர், என்னம்மா நீ வேலை செய்வ அப்படின்னு கேட்டால், நான் நல்லா துணி துவைப்பேன், நல்லா பத்து பாத்திரம்லாம் தேய்ப்பேன், புடவையெல்லாம் மடித்து வைப்பேன், கை குழந்தைகளை நன்றாக பார்த்து கொள்வேன், அந்த குழந்தைய குளிப்பாட்டதெல்லாம் நான் செய்வேன், இப்போ நான் அங்கே தான் போகிறேன் வேலைக்கு, அந்த வேலைக்கு தான் போகிறேன். அன்றைக்கு வாழ்வு எப்படி இருந்தது என்பதை அந்த கதையில் அந்த குழந்தையினுடைய மொழியில் நம்மால் ஜானகிராமன் அதில் எழுதியிருப்பார். அதை படிக்கும்போது அந்த குழந்தை இந்த வயசில் இந்த வேலைக்காக அங்கே போகுதே, என்ன சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால், தீபாவளிக்கு பொங்கலுக்கு எனக்கு பாவாடையும் சட்டையும் எடுத்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எனக்கு 2 வேளை சோறு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லும். அந்த குழந்தையை இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது பசி நேரத்தில் திருச்சியில் போய் வண்டி நிற்கும். திருச்சியில் போய் அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு இந்த குழந்தைய கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பார் அவர், அந்த பையனையும் பொண்ணையும். அப்புறம் பேசிக்கொண்டே வருவார்கள். கும்பகோணத்தில் அந்த குழந்தைய பையனை கூட்டிட்டு இவர் இறங்கணும். அப்போ அந்த இடத்துல திருச்சியில் அவர் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருவார். இவன் கேட்டுகிட்டே இருக்கானே அப்படின்னு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருவாரு. கும்பகோணத்தில் இறங்கும்போது பையனை கூட்டிகிட்டு இறங்கிடுவார். இறங்குனதுக்கப்புறம் பையன்ட்ட, டேய் ஆரஞ்சு பழத்தை எங்கடா வச்ச அப்படின்னு கேட்பார். அப்போ அவன் சொல்லுவான், இல்லைப்பா அந்த பாப்பாவுக்கு நான் அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்துட்டேன் அப்படிம்பா. கதை அதோடு முடியும். சிலிர்ப்பு, இதை சொல்லும்போது என் கை கூட சிலிர்க்கிறது. சித்த மருத்துவம் என்கிற ஒரு கட்டமைப்பு, ஒரு தத்துவங்களோடு, ஒரு மருந்தியல் கூறுகளோடு, மருத்துவ வழிகாட்டுதல்களோடு ஒரு கல்லூரி கட்டமைப்புக்குள் தொழிற்கல்வியாக கடந்த 50-60 ஆண்டுகள் வந்திருக்கிறது என்றால், அதற்கு முன்னாடி 4000 5000 ஆண்டுகளாக ஐயா சொன்ன அந்த வாய்மொழி இலக்கிய தரவுகளாக எடுத்து வந்து மரபு மருத்துவமாக உயர்ந்து வந்ததுதான் இன்றைக்கு சித்த மருத்துவம் ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் உயரிருந்து மேலிருந்து பார்க்கக்கூடிய அரசனும் அல்லது ஆளுமை மிக்க மக்களும் சொன்ன விஷயங்களை தாண்டி கீழிருந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள்களின் குரல் எப்படியாக இருந்தது, வாழ்வியல் எப்படியாக இருந்தது அப்படிங்கிறத அவர் சொல்ல சொல்ல எத்தனை விஷயங்கள் இந்த உலகத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மனசில் ஓடிக்கொண்டே இருந்தது. இது வெறும் இந்த புத்தக கண்காட்சியில் வந்து அதை திரும்ப திரும்ப ஐயா பேசும்போது ஒரு வரி அப்படியே கோடிட்டு போனாங்க. அந்த கதவு என்கிற ஒரு கதை, இந்த ஜப்திங்கிற ஒரு விஷயம்லாம் அன்னைக்கு நமக்கு பெரும்பாலும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த கதவுங்கிற கதை எனக்கெல்லாம் எவ்வளவு ஒரு மனசில் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதற்கு ஒரு உதாரணம் என்னன்னா, அந்த கதவு கதை படித்தப்போ அந்த கதையை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை படித்து விட்டு உங்கள் ஊரை, உங்கள் வீட்டை, உங்கள் வீட்டின் நிலைக்கதவை பார்க்காமல் உங்களால் உறங்க முடியாது. எத்தனையோ ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த கதை. அந்த நிலைக்கதவு கீழே கிடக்கிற காட்சியை பார்த்து இந்த கதவுல என்னெல்லாம் விளையாண்டோம். நான் விளையாண்டுருக்கிறேன் சின்ன பிள்ளையில. கதவுல வந்து மேலே ஏறிட்டு 2 பேர் சேர்ந்து கதவை தள்ளுவாங்க. ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இந்த பக்கத்துலேருந்து தள்ளி அந்த பக்கம் அந்த கதவு வந்துச்சுன்னா அதுதான் பெரிய பயணம். அப்படியான பயணத்தில் சிலாகித்திருக்கிறோம். எங்கேயாவது எல்லாம் ஊருக்கு போகிறவங்களாம் வண்டியில் ஏறு, பாளையங்கோட்டை போகிறவங்க ஏறு, வண்ணார்பேட்டை போகிறவங்க ஏறு, எல்லாரும் அந்த வண்டியில் கதவுல ஏறி அந்த கதவை திருப்புற எங்கள் ஊரில் அந்த கிராமத்தில் உள்ள கதவில் விளையாண்டு இருக்கிறோம். அந்த விளையாட்டை வச்சு சென்னையில் இப்போ நான் வந்து 23 ஆண்டுகளுக்கு அப்புறம் சென்னைக்கு வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு ஒரு வீடு கட்டினப்ப எங்கள் வீட்டு கதவு அப்படியான கதவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எல்லாம் மாடர்னாக அப்படி கதவு வைக்கிறாங்கன்னு. இல்லை இல்லை, என் கதவுல கீழே ஏறி நிற்கிற மாதிரி ஒரு திண்டு வேணும், பழைய கதவு வேணும். 80 வருடத்துக்கு முன்னாடி தூர எரியப்பட்ட ஒரு கதவை எடுத்து வந்து அதை செப்பனிட்டு அதை எங்கள் வீட்டில் கதவாக நான் மாட்டினேன். ஒரு கதவு கதை படித்ததனுடைய, எங்கள் வீட்டுக்கு வரவங்க பல பேர் கேட்பாங்க, என்னங்க நிலை வந்து இவ்வளோ உயரம். அந்த காலத்து நிலக்கதவுங்கிறது தலை குனிந்து வர வேண்டியிருக்கும். 5 அடி தான் இருக்கும். 5 அடி இருந்தாலே பெரிய விஷயம். அந்த கதவை வீட்டில் வச்ச உடனே என்ன தலை குனிய வேண்டியிருக்கு, அப்படி தான் வரணும். அதுதான் பண்பாடு. நம்ம அது ஒரு பழக்கம். அப்படி பழக்கத்தை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு கொண்டு வந்து அந்த கதவை செய்தோம். கொண்டு வந்து மாட்டி வச்சோம். பழைய கதவை எடுத்து வந்து செப்பனிட்டு இன்றைக்கும் வீட்டில் அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த மரபினுடைய நீட்சி மனசில் பட்டுக்கொண்டே இருக்கும். நண்பர்களே, இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களில் இன்னைக்கு ஐயா பேசும்போது எத்தனை தரவுகளை எடுத்து வந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். வந்து அமர்ந்த உடனே இந்த புத்தக கண்காட்சிக்கான ஒரு சமூக ஊடக விளம்பரம் ஒன்னைய போட்டாங்க. அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அதை செய்தவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களும் நன்றிகளும். ஒரு வள்ளுவனையும் ஒரு நீலனையும் ஒரு அச்சரை இதையும் ஒரு கண்ணகியும் கொண்டு வந்து புத்தகத்தில் வேள்பாரியையும் சிலப்பதிகாரத்தையும் வச்சு இந்த மாதிரி வாசிக்கிறதுக்கான ஒரு திருவிழா என்று காட்டிய அந்த ஒரு 2 நிமிட சமூக ஊடக காட்சி வந்து அவ்வளவு சிறப்பாக இருந்தது. அப்படி எத்தனை ஆயிரம் புத்தகங்கள் இங்கே உங்களுக்காக காத்திருக்கிறது. நண்பர்களே, நம்ம எத்தனையோ விஷயங்கள் வாங்கலாம், புதிய ஆடை வாங்கலாம், புதுசு புதுசாக வந்து நமக்கு விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கலாம். ஆனால் புத்தகங்கள் போன்ற ஒரு சொத்து உலகத்தில் ஒன்றுமே இருக்க முடியாது. நீங்கள் வாங்கி ஒரு 5 புத்தகம் 4 புத்தகம் வாங்கி கொண்டு வச்சு சில நேரத்தில் 4 நம்ம படிக்க மாட்டோம். 2 புஸ்தகம் படிச்சிருப்போம், மீதி 3 புஸ்தகம் அப்படியே இருக்கும். நம்மளால் அதை தூரெல்லாம் போட மாட்டோம். யாராவது நம் வீட்டு பிள்ளைகள் ஒரு நாள் அதை எடுத்து வாசிப்பாங்க. நமக்கே என்றைக்காவது ஒரு நாள் எடுத்து படிக்கணும்னு தோணும். அந்த புத்தகங்கள் கொடுக்கக்கூடிய அறிவு வேற எதுவும் கிடைக்காது, வேற எங்கிருந்தும் நம்மால் எடுக்க முடியாது. சமீபத்தில் நான் படித்துக் கொண்டிருக்கிற ஒரு புஸ்தகம் வந்து 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த 100 சிறுகதைகள் அப்படின்னு பேராசிரியர் அரசு ஐயா அவர்கள் தொகுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பான புத்தகம்.
நம்மால ஒரு 100 வருஷத்துல வந்த சிறந்த சிறுகதைகளை தேடி படிக்கணும்னா எத்தனை ஆயிரம் புஸ்தகம் படிக்கணும், எத்தனை பேர்கிட்ட கேட்கணும். அந்த பேராசிரியர் அவர்கள் அவ்வளோ அழகாக தொகுத்திருக்காங்க. எனக்கு பார்த்தோடனே அந்த புத்தகத்தை பார்த்தோடனே அப்படியே அவர் எழுதுறார். முதல்ல வந்து புதுமை பத்தனில் ஆரம்பித்து சீசு செல்லப்பாவில் முதல் பாகம் முடிகிறது அப்படின்னு ஒரு 50-30 கதை நான் எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். முதல் கதை செல்லம்மாள், புதுமை பித்தனுடைய அந்த காலத்தில் மிகச்சிறப்பான ஒரு கதை செல்லம்மாள். அந்த கதை துவங்கும் போது அந்த அம்மா வந்து மரணப்படுக்கையில் இருக்காங்க. அந்த ஒரு 2-3 நாட்கள் மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய செல்லம்மாளுக்கும் அவருடைய கணவர் பிரம்மநாயகத்துக்கும் உள்ள உரையாடல் தான் அந்த புத்தகம், அந்த கதை. அதை படிக்க படிக்க அந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்வு எவ்வளவு அழகாக இருந்தது. அன்றைக்கு அந்த மரணப்படுக்கையில் இருந்தக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பொருளாதார வசதி இல்லாத நடுத்தர வசதியில் உள்ள ஒரு மனிதர் எப்படியெல்லாம் அவர் பாதுகாத்தார். அதுக்கு ஒரு சித்த வைத்தியரை கூட்டு வர்றாரு, அப்புறம் ஒரு நவீன மருத்துவரை கூட்டு வர்றாரு. அவர் வந்து ஒன்று ஒன்றா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த செந்தூரம் கொடுக்கறது, அன்னைக்கு ஒரு மாடாக்குழியில் உள்ள விளக்கில் வந்து ஒரு ஊசியை சூடு பண்ணி அந்த இன்ஜெக்ஷன் போட்டு போகிற காட்சி, கடைசி கடைசியாக தான் ஆசையாக கேட்ட அந்த பச்சை கலர் புடவையை மரணமடைந்த பிறகு அந்த செல்லம்மாளுக்கு போர்த்தி விட்டு முடியக்கூடிய அந்த கதை இப்பொழுதும் மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு புதுமை பித்தன் வந்து தமிழ்நாட்டு சிறுகதைகளில் நாவல்ல அவர் ஒரு புரட்சிக்காரர். அவர் தான் வந்து அந்த தமிழ்நாட்டு சிறுகதையினுடைய மிக மிக ஒரு முக்கிய கர்த்தா என்று சொல்லலாம். அப்படி அழகான ஒரு கதை. அதே மாதிரி உங்கள் ஊரில் தி ஜானகிராமன் எழுதிய சிலிர்ப்பு அந்த கதை, நான் ஒரு முறை அதை வந்து நடைப்பயிற்சி போகும்போதெல்லாம் காதில் நான் பவா செல்லத்துறையினுடைய கதை சொல்கிறத கேட்டுகிட்டே போகிற பழக்கம் உண்டு. அப்படி நான் அவர் தி ஜானகிராமன் எழுதின அந்த சிலிர்ப்பை நான் ஒரு முறை கேட்டிருக்கேன். ஆனால் அந்த பேர் மறந்து போச்சு. ஆனால் அவர் அரசு சாருடைய புக்கில் அந்த சிலிர்ப்பு கதையை படித்தோடனே திரும்ப படிக்கணும் அப்படின்னு அந்த முழுக்க ஒரு 15 பக்கம் உள்ள கதை. அது அழகாக அன்றைக்கு ஒரு தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணத்துக்கு ரயிலில் வரக்கூடிய ஒரு அப்பா பையனை கூட்டு வராரு, இன்னொரு அம்மா ஒரு பொண்ணை கூட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரயிலில் உட்கார்ந்து பேசி கொண்டு வருவதுதான் கதை. அதுக்குள்ள அன்னைக்கு இருக்க வாழ்க்கையை அவ்வளவு அழகாக அந்த சிலிர்ப்பு கதையில அந்த பையன் வந்து பெங்களூர்லேருந்து வருவான். பெங்களூர்ல பையனை கூட்டிட்டு மாமா வீட்டுக்கு கூட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வருவார். அவங்க மாமா வீட்டிலேருந்து கிளம்பும் போது ரயில்வே நிலையத்தில் ஆரஞ்சு பழம் இருக்கும். இந்த குட்டி பையன் பிச்சு மாமா, அவர் பிச்சுமணி அவர் பேர், பிச்சு மாமா எனக்கு ஆரஞ்சு வாங்கித்தா அப்படின்னு கேட்பார். அவர் காதில் விழாதது போல் திரும்பி கொண்டிருந்தார் அப்படின்னு எழுதுவார். அதில் அவருக்கு ஆரஞ்சு பழம் வாங்கணும்னு அந்த பையன் கேட்டது தெரியும், ஆனால் வாங்கி கொடுத்தா காசாகுமே திருப்பி நின்னாரு அப்படின்னு அதை செய்தி இருக்கும். அந்த பையன் உட்கார்ந்த உடனே சொல்லுவான், மாமா வந்து ஆரஞ்சு பழம் கேட்ட உடனே வாங்கி கொடுக்கல, அவர் தான் 900 ரூபா சம்பளம் வாங்குறாருல, அவர் ஏன் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுக்கல, நீயாவது 100 ரூபா சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லுவார். உடனே அப்பா கேட்பார், நான் 100 ரூபா சம்பளம் வாங்குறேன்னு உனக்கு யாருடா சொன்னா அப்படின்னு. பிச்சு மாமா தான் சொன்னார் அப்படிம்பா. அப்போ அவர் போட்டு கொடுத்துருக்காரு, உங்களை விட பெரிய ஆளு நான் அப்படின்னு அந்த அதில் அந்த ஓட்டத்தில் அந்த பையனின் சொன்ன விஷயமா இருக்கும். பையன் ஏக்கத்தோடு வந்து அந்த ரயிலில் உட்காந்துருப்பான். ரயிலில் நிறைய ஆரஞ்சு பழ தொலிகள் கிடக்கும் அந்த கூப்பையில்.
அந்த ஆரஞ்சு பழ தொலிகள் இருக்கும்போது பார்த்தா முன்னாடி இருக்கவங்களாம் வாங்கியிருப்பாங்க. அந்த பையன் ஏக்கத்தோடு பார்த்ததை அவர் எழுதுவார். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஒரு அம்மா வந்து ஏறும். அந்த பொண்ணு 10 வயது அம்மா பொண்ணு. அந்த 10 வயது பொண்ணை வந்து எங்கம்மா கூட்டு போறீங்க பொண்ணை, நீங்கள் அவள் பொண்ணுன்னு நினச்சி கேட்பாங்க. இல்லை இல்லை, என் பொண்ணு இல்லை, எங்கள் வீட்டில் வேலைக்கு இருந்த பொண்ணு, இப்போ இன்னொரு ஜட்ஜ் ஐயா வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. 10 வயது குழந்தை வேலைக்கு எங்கே போகிறது என்றால் ஹவுராவுக்கு போகிறாங்கம்பாங்க, கல்கத்தாவுக்கு பணிக்கு போகும். அந்த பிள்ளையிடம் கேட்பார் அவர், என்னம்மா நீ வேலை செய்வ அப்படின்னு கேட்டால், நான் நல்லா துணி துவைப்பேன், நல்லா பத்து பாத்திரம்லாம் தேய்ப்பேன், புடவையெல்லாம் மடித்து வைப்பேன், கை குழந்தைகளை நன்றாக பார்த்து கொள்வேன், அந்த குழந்தைய குளிப்பாட்டதெல்லாம் நான் செய்வேன். இப்போ நான் அங்கே தான் போகிறேன் வேலைக்கு, அந்த வேலைக்கு தான் போகிறேன். அன்றைக்கு வாழ்வு எப்படி இருந்தது என்பதை அந்த கதையில் அந்த குழந்தையினுடைய மொழியில் நம்மால் ஜானகிராமன் அதில் எழுதியிருப்பார். அதை படிக்கும்போது அந்த குழந்தை இந்த வயசில் இந்த வேலைக்காக அங்கே போகுதே, என்ன சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால், தீபாவளிக்கு பொங்கலுக்கு எனக்கு பாவாடையும் சட்டையும் எடுத்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எனக்கு 2 வேளை சோறு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லும். அந்த குழந்தையை இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது பசி நேரத்தில் திருச்சியில் போய் வண்டி நிற்கும். திருச்சியில் போய் அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு இந்த குழந்தைய கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பார் அவர், அந்த பையனையும் பொண்ணையும். அப்புறம் பேசிக்கொண்டே வருவார்கள். கும்பகோணத்தில் அந்த குழந்தைய பையனை கூட்டிட்டு இவர் இறங்கணும். அப்போ அந்த இடத்துல திருச்சியில் அவர் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருவார். இவன் கேட்டுகிட்டே இருக்கானே அப்படின்னு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருவாரு. கும்பகோணத்தில் இறங்கும்போது பையனை கூட்டிகிட்டு இறங்கிடுவார். இறங்குனதுக்கப்புறம் பையன்ட்ட, டேய் ஆரஞ்சு பழத்தை எங்கடா வச்ச அப்படின்னு கேட்பார். அப்போ அவன் சொல்லுவான், இல்லைப்பா அந்த பாப்பாவுக்கு நான் அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்துட்டேன் அப்படிம்பா. கதை அதோடு முடியும். சிலிர்ப்பு, இதை சொல்லும்போது என் கை கூட சிலிர்க்கிறது. அந்த பையன் மனசுல அந்த தான் ஆசையாக கேட்ட விஷயத்த அந்த குழந்தைக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் விளைந்திருக்கிறது அல்லவா? எவ்வளவு அழகான ஒரு கவித்துவமான ஒரு அறச்சிந்தனை அந்த இடத்துல வந்திருக்கு. இந்த கதையை இந்த நூலில், அந்த அரசு தொகுத்த நூலில் அன்னைக்கு ஜானகிராமன் எழுதின கதையை படித்ததுனால தானே எனக்கு அந்த உணர்வு வருது. அப்படியான புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேணுமா வேண்டாமா? நண்பர்களே, நாம் இங்கிருந்து செல்லும் பொழுது 50 ரூபாயோ 100 ரூபாயோ 200 ரூபாயோ புத்தகங்களை வாங்கி செல்லுங்கள். அரசு மறுபடி மறுபடி இப்படியான புத்தக கண்காட்சிகளை நடத்துவதற்கான அடிப்படை காரணம் வாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நேற்று இரவு நான் வண்டியில் வரும்போது அப்போ கூட ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வரேன். காலையில் இப்போ ஏதாவது ஒரு படிச்சுட்டு வருவோம். என்ன புத்தகம் படிக்கலாம் எடுத்தப்ப ஒரு இந்திய பயணம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருந்துச்சு. அது வந்து ஜெயமோகன் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் வந்து குறுக்கு வாட்டில் இந்தியாவை போன ஒரு பயணத்தை எழுதியிருந்தார். அதில் சும்மா நம்ம வந்து வரிசையாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 4 பக்கம். அதில் வந்து பார்க்கும்போது ஒரு சாரநாத் ஸ்தூபியை பற்றி படிப்போம். எனக்கு தோணுச்சு, நாளைக்கு நாகப்பட்டினம் போகிறோம். நாகப்பட்டினம் அப்படின்னாலே நம்ம மனசில் தோன்ற விஷயம் வந்து இங்கே எப்படி ஒரு புத்த விகாரங்கள் இருந்தது, சூடாமணி விகாரம் எவ்வளவு. இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா ஒரு 1500 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு மாபெரும் அறிவு இயக்கம் பௌத்தர்களால் நடத்தப்பட்ட பூமியில நம்ம நிற்கிறோங்கிறது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். அந்த சூடாமணி விகாரத்துல அவ்வளோ பெரிய அறிவு களஞ்சியமும் அறிவு இயக்கமும் அன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது வரலாற்று கூறு. அன்றைக்கு அந்த பௌத்தர்கள் வைத்திருந்த பல்வேறு வெண்கல தரவுகள் இன்னைக்கு லீடன் யூனிவர்சிட்டியில இருக்கு. நெதர்லாண்ட்ஸ்ல டச்சுக்காரர்களால் இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு லேடன் பல்கலைக்கழகத்தில் நாகப்பட்டினத்தின் ஒரு சூடாமணி விகாரத்தில் உள்ள ஒரு வெண்கல தகடு என்று அங்கு வைத்திருக்கிறாள். என் மகள் அங்க இருக்க, அவ சொல்ற, அப்பா அடுத்த தடவை வரும்போது அங்க வந்து பார்க்கணும், நீங்க அங்க வந்து லேடன் பல்கலைக்கழகத்தை வச்சிருக்கதா போட்டிருக்காங்க, நம்ம போய் தேடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை பார்க்கும்போது நான் நேற்று அந்த புத்தகத்தில் படிக்கும்போது அந்த சாரநாத் தூபியை பற்றி படித்தேன். அவர் எழுதுறார், அவர் வந்து எங்கேயோ வாரணாசியிலேருந்து சாரநாத்துக்கு வண்டியில் போன ஒரு நாளையும் அந்த ஸ்தூபியை பார்த்து அங்கே எல்லாம் சிதைவுபட்ட செங்கல் ஸ்தூபிகள்லாம் சிதைவுபட்டு உடைந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை அவர் விவரிக்கிறார். பல பல மக்கள் இப்போ அங்கே இருக்கக்கூடிய செங்கல்களை தோண்டி எடுத்துட்டு போனதெல்லாம் அவர் எழுதுறாரு. அதை எழுதும்போது அவர் அங்கதான் அப்போ இன்னைக்கு நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த 4 சிங்கங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அசோக ஸ்தூபின்னு சொல்லதும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தர்ம சக்கரம். இன்னைக்கு நம்ம தெரியும், நமக்கு எல்லார்ட்டும் கேள்வியாக கேட்டால் தர்ம சக்கரம்னா அதில் 24 கோடு இருக்கும் நமக்கு தெரியும். ஆனால் உண்மையாக சாரநாத் தூபியிலிருந்து 36 தர்ம சக்கரம். அந்த 36 தர்ம சக்கரம் என்பது பௌத்தத்தினுடைய ஒரு குறியீடு. இதெல்லாம் இப்படியான விஷயங்கள். நான் ஒரு சித்த மருத்துவன், சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நான் தேடுறேன், படிக்கிறேன், பேசுறேன். ஆனால் அதை தாண்டி இப்படியான நூல்கள் வழியாக வாசிக்கும் போது மட்டும்தான் சக சமுதாயமும் சமூகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. நண்பர்களே, இப்படியான புத்தக கண்காட்சிகள் நடப்பது என்பது நீங்கள் ஒரு புத்தகம் வேணும், 2 புத்தகம் வேணும், வாங்கி சென்று படித்து கொண்டே இருக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கு வாசிப்பை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். வீடு கட்டுறோம் நாங்கள் 23 22 வருஷத்துக்கு அப்புறம். வீட்டில் ஒவ்வொருத்தரும் என் மனைவி 2 அறை வைக்கணும், 2 பெட்ரூம் வேணும் நமக்கு ஒன்று குழந்தைகளுக்கு ஒன்று வைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் வந்து அந்த கட்டட கலைஞரிடம் சொன்னேன், எனக்கு ஒரு அறை வேணும், அது நூலக அறை அப்படின்னு லைப்ரரி வேணும்னு கேட்குறேன். என்கிட்ட 5000 புக்கு கிட்ட இருக்குது, நான் அதெல்லாம் அடுக்கி வைக்கணும். அதெல்லாம் நாவல்கள் தனியாக, கட்டுரைகள் தனியாக, இலக்கியங்கள் தனியாக, சமூக சிந்தனையாளர்களுடைய கருத்துக்கள் தனியாக, அப்படிலாம் அடுக்கி வைக்கணும். அதுதான் எனக்கான ஆசையாக இருந்துச்சு. சார், இதுக்கு 150 சதுர அடி அடிஷ்னலாக வேணும், இது எதுக்கு, இது நீங்கள் வேணால் உங்கள் பெட்ரூம்லேயே ஓரம் பூரம் புஸ்தகத்தை அடுக்கிக்கோங்களேன் அப்படிலாம் கேட்டார். இல்லை இல்லை, எனக்கு அங்கே பெட்ரூம்லேயே புஸ்தகம் எடுக்கிறது வேணும், பட் இப்படி ஒரு அறை வேணும் என்று. இன்றைக்கு என் வீட்டில் நான் என் நண்பர்கள்லாம் வரும்போது அந்த நூலக அறைக்கு அழைத்து செல்வதுதான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இங்கே பாருங்க தேவதேவன் இருக்காரு, இங்கே பாருங்க வண்ணதாசன் இருக்காரு, இங்கே பாருங்க வண்ணநிலவன் இருக்காரு, இங்கே பாருங்க எல்லாம் அப்படி அத்தனை கட்டுரைகளையும் கவிதைகளையும் பார்க்கும்போது அவர்கள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறதை விட ஒரு பெரிய அறிவாற்றல் எங்கே கிடைத்து விடும். அப்படியான புத்தகங்களை படிப்பதை விட நண்பர்களே, புத்தக கண்காட்சி என்பது ஒரு மாபெரும் அறிவு இயக்கம் உங்கள் இல்லங்களில், உங்கள் வீட்டில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு புத்தக காட்சிகளும் 2-3 புத்தகங்கள், அது வரலாற்று புத்தகமாக இருக்கட்டும், கவிதை புத்தகமாக இருக்கட்டும், சமூக புத்தகமாக இருக்கட்டும், தத்துவ புத்தகமாக இருக்கட்டும், பயணங்கள் பற்றிய புத்தகமாக இருக்கட்டும், ஏதாவது 2 புத்தகம் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 4-5 பக்கங்களை வாசிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. நம்ம தட்டையா பாடத்துக்கு நீட்டுக்கு படிக்கிறேன், ஜேஇக்கு படிக்கிறேன், அதுக்கான புஸ்தகம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு தட்டையா இருக்கிறதுனால ஒரு நாம் சமூகத்தில் பெருவளர்ச்சியை அடைந்து விட முடியாது. பக்கவாட்டில் என்ன நடக்கிறது, வரலாறு என்ன சொல்கிறது, சமூகம் என்ன மாதிரி நகர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கணும்னா வாசிக்க வேண்டும் நண்பர்களே. அப்படியான வாசிப்பு இந்த இடத்துல ஒரு பெரும் அறிவியக்கமாக தொடர்ந்து நடக்க வேண்டும் நண்பர்களே. நம்முடைய விஷயத்துக்கு வருவோம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்பது நலம் இனி நம் முதல் தேடல். நமக்கு பல தேடல்கள் இருக்கு. அறிவு தேடல் இருக்கு, படிக்கணும், படிச்சுதான் வாழ்க்கையில மேலே வர முடியும். இன்னைக்கு தமிழ் சமூகம் உயர்ந்து நிற்கிறது என்றால் கல்விதான் அடிப்படை. கடந்த ஒரு 100 ஆண்டுகளாக நாம் தொடர்ச்சியாக கல்வியில் ஏற்படுத்திய முதலீடுகள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு துறையில வளர்ந்திருக்கு. அறிவு தேடல் அவசியம். பொருளாதார தேடல், பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால்தான் அந்த பொருட்செல்வம் நம்மை சீராக வைத்துக் கொள்ளுது. அந்த தேடல் இருக்கணும் இல்லைங்களே. நமக்கான வசதி வாய்ப்புகளுக்கான தேடல்கள் அங்கங்கே இருந்துதான் ஆகணும். ஆனால் அவற்றையெல்லாம் விட இன்றைய காலகட்டத்தில் ஒரு பள்ளி குழந்தைகள்ல இருந்து முதுமை வரை நம்முடைய முதல் தேடல், ஆங்கிலத்தில் சொல்ல போனால் the highest priority எங்க இருக்கணும் அப்படின்னா நலத்தை தேடி. நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும், அது பயணமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், ஓய்வாக இருக்கட்டும், உடல் பயிற்சியாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அது எல்லாவற்றும் ஏதாவது ஒரு வகையில் நம் உடல் நலத்திற்கு உதவியாக இருக்குமா, நம் உடல் நலத்தை செம்மையாக வைத்துக் கொள்ள உதவுமா என்று யோசித்து யோசித்து வாழ வேண்டும். அதற்கான மெனக்கடலையும் அதற்கான கரிசனத்தையும் அதற்கான அக்கறைகளையும் இன்றே இப்பொழுதே இங்கிருந்தே துவங்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் நோயில் பிடியில் இல்லாமல் இருக்க முடியும்.
வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை, வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை, வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை, வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை. வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை. வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை. வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை. வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை. வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூர்வ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை.
கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை, வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூதுவ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை, வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை, வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூதுவ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை, வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை, வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம். வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதுப்பதில் மூதுவ விளக்க உரை. அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை, வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. கலைஞர் விளக்க உரை. தீமை விளைவிக்கும் ஆசைகளை வேண்டாம் என்று புறக்கணிப்பதைப் போன்ற செல்வம் இங்கு எதுவுமில்லை, வேறு எங்கும் கூட அத்தகைய ஒப்பற்ற செல்வம் இல்லை என்றே கூறலாம்.